Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம ஹக்கீஸ் கிச்சனில் Laddu கீர் எப்படி ஈஸியான மெத்தடில் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருள் Laddu, பால், முந்திரி, ஏலக்காய், மில்க் மேட். முதல்ல மிக்சியில் மூணு Laddu சேர்த்து ரெண்டு பல்ஸ் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு அரைக்க வேணான்னா கையால் உதுத்து விட்டுக்கோங்க. அப்படி ஹார்டான லட்டாக எடுத்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு பல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சதை வேறு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ Laddu கீர் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுப்பு ஆன் பண்ணி பாத்திரம் வச்சு நல்லா ஃபுல் க்ரீம் மில்கை நான் அரை லிட்டர் எடுத்திருக்கேன். அதை அதில் சேர்த்து நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். கொதிக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு ஏலக்காவை தட்டி அதில் சேர்த்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. அவ்வளோதான், நல்லா பொங்கி வந்துருச்சு. இதை ஒரு டைம் கலந்துடலாம். இப்போது அரைச்சி எடுத்து வச்சுருக்க Laddu அதில் சேர்த்து நல்லா கரையிற வரைக்கும் கிண்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு Laddu வேணும்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. எனக்கு மூணே கரெக்டாக இருந்துச்சு. நல்லா கரைஞ்சி திக்காகிற ஸ்டேஜில் மில்க் மைட் சேர்த்துக்கலாம். இது சரியாக மூணு ஸ்பூன் இருக்கும். அதையும் சேர்த்து நல்லா கை விடாமல் கலக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கிண்டியாச்சு. உங்களுக்கு ஸ்வீட் பத்தலைன்னா இனிப்பு சேர்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால நான் ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட சர்க்கரை சேர்த்துருக்கேன். நல்லா கொதித்து இந்த மாதிரி திக்காக வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கி சர்வ் பண்ணிடலாம். இப்போது இதை வேறு பவுலில் மாற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி திக்காக இருக்கணும். உங்களுக்கு இன்னமும் திக்காக வேணும் அப்படின்னா பாலில் கஸ்டர்ட் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. மாற்றியாச்சு. நான் மேலே கொஞ்சமாக நட்ஸ் க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் தூவி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் மாதுளம்பழம் சேர்த்துக்கோங்க, நான் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான். இதையும் சேர்த்து இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு கூல் பண்ணி ஒரு ஒரு மணி நேரம் கழித்து எடுத்து சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான் காய்ஸ். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வேறு என்ன டிஷ் வேணும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.